ஏலாதி பாடல் மூன்றின் விளக்கம். தவம் செய்தல் எளிது, ஈகை உடையவனாக இருத்தல் அரிது. சான்றோர்கள் குற்றத்திற்கு உள்ளாதல் அரிது, அவர்கள் நன்னெறியில் நடத்தல் என்பது எளிது. வீடுபேறாகிய இன்பம் தவறுமானால் பிறவி தொடர்தல் எளிது, அப்பிறவித் தொடர்பின் துன்பத்தை நீக்குதல் அரிது. அதாவது தவம் செய்தல் எளிது, சான்றோர்கள் நன்னெறியில் நடத்தல் என்பது எளிது. சொர்க்கத்தை அடைதல் தவறும் பட்சத்தில் பிறவி தொடர்தல் எளிது. ஆனால் அப்பிறவியினால் வரும் துன்பத்தை நீக்குதல் கடினம். பிறருக்கு கொடுக்கும் பழக்கம் உடையவனாக இருத்தல் கடினம். சான்றோர்கள் தவறு செய்வது அரிது.